கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஓசூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. ஓசூர் அண்ணா நகரில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு வட்டக் கழக செயலாளர் ஹரிபிரசாத் ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாகலூர் சாலையில் உள்ள முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவரின் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மூன்று நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமானோர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்து கொண்டனர். பேரறிஞர் அண்ணா திராவிட இயக்கத்தின் முக்கிய தூண்களில் ஒருவர். தமிழக அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தினார். அவரது அரசியல் பயணத்தில் அதிமுக கட்சியில் ஆண்டுதோறும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா ஆகியோரைப் போல அண்ணாவிற்கும் தொடர்ந்து மரியாதை செலுத்தி வருகிறோம். மேலும் அண்ணா தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்று பல்வேறு சமூக நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். அவரது அரியலூர் கோரிக்கை, கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம் போன்றவை இன்றும் பேசப்படுகின்றன. இதேபோல புரட்சித் தமிழர் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்று தலைவர்களின் வழியில் தற்பொழுது அரசியல் பணியாற்றி வருகிறார் என இவ்வாறு பேசப்படுகிறது என ஆலோசனைக் கூட்டத்தில் எடுத்துரைத்தார். இதில் அதிமுக ஆட்சியிலிருந்த விலைவாசியை தற்போதைய திமுக ஆட்சியுடன் பொதுமக்களிடம் சென்று ஒப்பிட்டுக் காட்டும் வகையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் பிரசன்னா தலைமையில் கட்சி நிர்வாகிகளுக்கு பிரத்யேக மிஷின் வழங்கப்பட்டது. அதை வைத்து ஓசூர் பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் கடைகளுக்கு சென்று அங்கிருந்த மக்களிடம் திமுக ஆட்சியில் உயர்ந்துள்ள விலைவாசி உயர்வை பிரிண்டாக எடுத்துக் கொடுத்து வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் விலைவாசி குறைக்கப்படும், மக்களின் பணம் மிச்சமாகும் என கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகிருஷ்ணாரெட்டி தலைமையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தொடர்ந்து தொட்டையன் தலைமையில் முக்கால் சென்ட் பகுதி சேர்ந்த ஜெய்சக்தி கேசவன், கண்ணன், விக்கி, கிருஷ்ணப்பா, முனிராஜ், சுஜாதா என மாற்றுக் கட்சியினர் நூறுக்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகிருஷ்ணாரெட்டி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். உடன் பகுதி செயலாளர்கள் ராஜு, வாசுதேவன், மஞ்சுநாத், அசோகா, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜெய் பிரகாஷ், மாநகராட்சி கவுன்சிலர்கள் ஷில்பா சிவகுமார், லக்ஷ்மி ஹேமகுமார், சிவராமன், குபேரன் சங்கர், தில்ஷாத் ரகுமான், முன்னாள் நகராட்சி கவுன்சிலர்கள் குமார் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பகுதி ஒன்றிய மாவட்ட கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.